தபால் தலை வெளியிட்டது பாரதிய ஜனதா கட்சி. 3 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மரியாதைக்குரிய ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் தபால் துறையின் அமைச்சராக இருந்த பொழுது, அது மட்டுமல்ல, இன்றைய பாரதிய ஜனதா கட்சியின் மிக முக்கிய பொதுச் செயலாளராக இருக்கின்ற பூபேந்திர யாதவ், மரியாதைக்குரிய பூபேந்திர யாதவ் அவர்களும் மரியாதைக்குரிய ரவிசங்கர் பிரசாத் அவர்களும் மாவீரன் அழகு முத்துக்கோனின் தபால் தலையை மதுரையில் வைத்து வெளியிட்டார்கள். ஆக எப்பொழுதுமே சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மரியாதை கொடுக்கும் கட்சி என்பதை நாம் நிரூபித்திருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய அழகுமுத்துக்கோன் அவர்களுக்கு இளைஞர்களும் பெரியவர்களும் வந்து மாலை அணிவித்து அவரது வீரத்தை போற்றுவதைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நீட் தேர்வுல மதுரை உயர்நீதிமன்றம் வந்து கருணை மதிப்பெண் வழங்கி உத்தரவிட்டிருக்கு.
அக்கா, போன வருஷம் அங்கே கட்டாலங்குளம் கதை.
நீட் தேர்வுக்கு கருணை மதிப்பெண் வழங்கி உத்தரவிட்டிருக்கு. சிபிஎஸ்சி வந்து மேல்முறையீட்டுக்கு வந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. தமிழ் மொழியில தேர்வு எழுதுகிற தமிழக மாணவர்கள் பாதிக்கப்படாம என்ன நடவடிக்கை?
அதாவது முதலில் தமிழ் மொழியில் தேர்வு எழுதிய மாணவர்கள் ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் தமிழ் மொழியை பொறுத்தமட்டில் அவர்கள் தமிழ் மொழியில் நுழைவுத் தேர்வு எழுதுவதற்கு ஊக்கப்படுத்தி இருக்கிறது மத்திய அரசு. இதுவரைக்கும் தமிழை முதல் மொழியாக நாங்கள் முன்மொழிந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்ன அரசியல் கட்சிகள் கூட தமிழில் நுழைவுத் தேர்வு எழுதுவதற்கு ஏற்பாடு செய்யவில்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அத்தனை மொழிகளையும் மதிக்கின்ற கட்சி. அது அவர்களுக்கு கொடுக்கின்ற அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு தமிழ் மொழியில் நீட் தேர்வை எழுத வைத்திருப்பது மிகுந்த பாராட்டுக்குரியது. ஆனால் அதே நேரத்தில் அதிகாரிகள் சில பேரின் தவறினால் இந்த தவறு நடந்திருக்கிறது. இது தவறுதான். எந்த விதத்திலும் அதிகாரிகளின் தவறினால் மாணவர்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. அதனால் மாணவர்கள் பாதிக்கப்படாமல் தான் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக இருக்கிறது. நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்தை தொடர்பு கொண்டு மாணவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது என்ற கோரிக்கையை வைத்தேன். அவர்கள் சொன்னது இன்னும் முழுமையான கோர்ட் ஆர்டர் எங்க கையில வரவில்லை, வந்த பின்பு தகுந்த நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்த மட்டில் எந்த வகையிலும் மாணவ செல்வங்கள் பாதிப்படையாமல் அதிகாரிகள் நடந்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்தாக இருக்கிறது.
கனிமொழி வந்து இப்போ வந்து பேசியிருக்கிறாங்க, பாஜகவுடைய செயல்பாடுகளை வந்து இப்போ வர வர நகைச்சுவையா தான் வந்து இருக்கு அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க.
அதாவது இது அவர்கள் கனிமொழி அவர்களின் அந்த பேச்சுக்கு நான் எனது வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன். இது ஒரு தேசிய கட்சி, மரியாதைக்குரிய தலைவர்கள் இருக்கிற கட்சி. அவர்களை கேலி கூத்தாக்குவது இவர்கள் போடுகின்ற மீம்ஸ் தான். இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ் கொடுத்திருந்த ஒரு ஸ்டிங் ஆபரேஷன்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எப்படி மற்ற கட்சிகளை எதிர்த்து இணையதளத்தில் பதிவு செய்பவர்களுக்கு எப்படி அவர்கள் அனுசரணையாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் சொல்லல, ஒரு பத்திரிகை சொல்கிறது. ஆக மற்ற தலைவர்களை எல்லாம் கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாக்கி யாரும் ஊழல் குற்றச்சாட்டுல சிறை போனவர்கள் அல்ல, நம் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள். இதுல கேலி கிண்டல் பண்றதுக்கு என்ன இருக்குன்னு கேட்கிறேன். எங்களது தொண்டர்கள், நிர்வாகிகள் 15,000 பேர் கூடி ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நாங்கள் நடத்தி காண்பித்திருக்கிறோம். அதனால மற்ற தலைவர்களை எல்லோரும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், மற்ற கட்சிகளின் நடவடிக்கையை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு தமிழகத்திற்கு வரும் ஒரு தலைவரை போங்கன்னு சொல்றதுக்கு என்ன ஒரு விருந்தோம்பலா அது தமிழகத்துல? அதனால நாங்கள் அப்படிப்பட்ட தரம் தாழ்ந்த அரசியலில் ஈடுபட மாட்டோம் என்பதையும் நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். சகோதரர் திருநாவுக்கரசர் போன்றவர்கள் ஏதோ தமிழகத்தில் ஊழல் நிறைந்திருக்கிறது என்று மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொன்னதை வேறு மாதிரி திசை திருப்பி கொண்டிருக்கிறார்கள். நம்மை பொறுத்த மட்டில் நேர்மையான நிர்வாகம் தமிழகத்துல வரணும். 50 வருஷமா தமிழகத்துல நேர்மையான நிர்வாகம் இல்லை என்பதும் தான் நமக்கு கவலையாக இருக்கிறது என்பது எனது கருத்து.
தேர்தல் நடவடிக்கையை பாஜக முன்கூட்டியே தொடங்கிடுச்சுன்னு எடுத்துக்கலாமா? நாடாளுமன்ற தேர்தலை தமிழகத்துல அதிமுக திமுக விட நீங்க இப்போ நடவடிக்கை.
இல்லை, எடுத்துக்கலாம். ஏன்னா எங்க ஆமா, நாங்க 2019 தேர்தலுக்காகத்தான் எங்களது வாக்குச்சாவடி நான் பிப்ரவரி 16ஆம் தேதி எனது சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்து விட்டேன். அந்த சுற்றுப்பயணத்தை சந்தித்தவர்கள் தான் நேற்று முன்தினம் கூட்டத்திற்கு வந்தவர்கள். அதனால எங்களது தேர்தல் வேலையை நாங்கள் ஆரம்பித்து விட்டோம்.
Okay, thanks.